கனடாவையும் அமெரிக்காவையும் ஒருங்கே உலுக்கிய ஒரு துயரச் சம்பவம் பற்றிய விரிவான தொகுப்பை இப்போது காணவிருக்கிறோம். மொன்ட்ரியலை சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி மெலினா ஃப்ரடோலினின் மரணம் பல மர்ம முடிச்சுகளையும் தாங்க முடியாத சோகத்தையும் விட்டு சென்றுள்ளது. அதாவது சொந்த தந்தையே தனது மகளின் கடத்தல் நாடகத்தை அரங்கேற்றி இறுதியில் கொலை குற்றவாளியாக கைது செய்யப்பட்டதன் பின்னணி என்ன, வாருங்கள் விரிவாக பார்க்கலாம். நமது செய்தியின் தொடக்கமே ஒரு பெரும் அதிர்ச்சியிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. கனடாவின் மொன்ட்ரியல் நகரை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான லூசியானா ஃப்ரடோலின் தனது ஒன்பது வயது மகள் மெலினாவை காணவில்லை என்று காவல்துறையினரிடம் ஒரு புகாரை அளிக்கிறார். அந்த புகாரில் நியூயார்க்கில் உள்ள டிகோன்ட்ரகோ பகுதியில் வைத்து ஒரு வெள்ளை நிற வேனில் வந்த இருவர் தனது மகளை கடத்தி சென்று விட்டதாக அவர் பதற்றத்துடன் குறிப்பிடுகிறார். ஒரு தந்தையின் இந்த துயர குரல் காவல்துறை மற்றும் உள்ளூர் மக்களை உடனடியாக செயலில் இறங்க வைத்தது. சிறுமியை கடத்தியதாக கூறப்பட்ட வெள்ளை நிற வேனை தேடியும் சந்தேக நபர்களை கண்டுபிடிக்கவும் காவல்துறை தீவிர விசாரணையில் இறங்கியது. ஆனால் லூசியானோ ஃப்ராடோலின் நடவடிக்கைகளிலும் அவர் கொடுத்த தகவல்களிலும் முரண்பாடுகள் இருப்பதை அனுபவமிக்க அதிகாரிகள் கண்டறிந்தார்கள். விசாரணையை ஆழப்படுத்திய போது அந்த முழு கடத்தல் கதையுமே லூசியானோவால் புனையப்பட்ட ஒரு அப்பட்டமான பொய் என்பது அம்பலமானது. காவல்துறை இதனை உறுதி செய்த போது வழக்கின் திசையே மாறியது. ஒரு கடத்தல் வழக்காக பார்க்கப்பட்டது ஒருவேளை கொலையாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேக பார்வையை நோக்கி நகர்ந்தது. காவல்துறையின் சந்தேகம் வீண் போகவில்லை. கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட சிறுமி மெலினாவின் உயிரற்ற உடல் மொன்ட்ரியலில் இருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நியூயார்க்கின் டிகான்ட்ரகோ பகுதியில் ஒரு குளத்திலிருந்து மீட்கப்பட்டது. இந்த செய்தி இரு நாட்டு சமூகத்தினரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது. மகளை காணவில்லை என்று நாடகமாடிய தந்தையே இப்போது சந்தேகத்தின் மையப்புள்ளியாக மாறியுள்ளார். மெலினாவின் உடலுக்கு மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட பிரேத பரிசோதனை மரணத்திற்கான காரணத்தை வெளிச்சம் போட்டு காட்டியது. சிறுமி மெலினா நீரில் மூழ்கடிக்கப்பட்டு மூச்சு திணறல் காரணமாகவே உயிரிழந்திருக்கிறார் என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரது மரணம் ஒரு கொலையாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் சிறுமியின் தந்தை லூசியானோ ஃப்ரெடோலின் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு மற்றும் மனித உடலை மறைத்ததற்கான குற்றச்சாட்டு என இரண்டு விதமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொடூரமான சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட சமூகத்திற்கு ஆறுதல் அளிக்கவும் சிறுமி மெலினாவின் வாழ்க்கையை கௌரவிக்கவும் டிகோன்ட்ரகாவில் உள்ள பெர்சி தாம்சன் சென்டினல் பார்க்கில் ஒரு மாபெரும் அஞ்சலி நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. உள்ளூர்வாசியான பிரிகெட் குரூஸ் என்பவரால் இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டது. கனடா அமெரிக்கா எல்லையின் இருபுறமும் உள்ள மக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு தங்கள் ஆழ்ந்த சோகத்தை பகிர்ந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்வில் பேசிய பிரிஜெட் குரூஸ் நடுங்கும் குரலில் கூறியதாவது: எந்த ஒரு குழந்தையும் இப்படி சாலையோரத்தில் அனாதை பிணமாக விடப்படக்கூடாது. இந்த நிகழ்வு மெலினாவுக்கு மட்டுமல்ல, எல்லை கடந்து நம் அனைவரையும் பாதித்திருக்கும் என்று நம்புகிறேன் என்று கூறியிருந்தார். இந்த அஞ்சலி ஒரு சிறுமியின் இழப்பிற்காக ஒரு சமூகம் எப்படி ஒன்று திரண்டு நிற்கிறது என்பதற்கு ஒரு சான்றாக அமைந்தது. ஒரு தந்தையின் பொய்யில் தொடங்கி ஒரு குழந்தையின் கொலையில் முடிந்து ஒரு சமூகத்தின் கண்ணீரில் கரைந்துள்ள இந்த சம்பவம் மனித உறவுகளின் இன்னொரு பக்கத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. வழக்கு விசாரணை தொடர்கிறது. தந்தை எதற்காக தனது மகளை கொலை செய்திருக்கிறார், அதை ஏன் கடத்தல் என்று சொல்லி நாடகம் ஆடினார் என்பது குறித்த தகவல்கள் இனிவரும் நாட்களில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடிய செய்திகளையும் கனடிய தகவல்களையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.